வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க velayutham aswin அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் மீட்பு முகவர் தேர்வு மற்றும் பிற வங்கிகள் தேர்வுக்கான பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். கேள்வி: நீங்கள் ஒரு வாடிக்கையாளரின் இடத்தில் இருக்கிறீர்கள். அதாவது நீங்கள் அவர் பணம் தரலை அப்படின்னு நீங்கள் கேட்க போயிருக்கீங்க. கடந்த மூன்று மாதங்களாக அவர் வங்கியில் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்த தவறியதை அவருக்கு நினைவு கூறுகிறீர்கள். ஏங்க, நீங்கள் மூணு மாதமாக வந்து பணம் கட்டலைங்க அப்படிங்கிறத நீங்கள் அவருக்கு இது ஞாபகப்படுத்துகிறீங்க. வாடிக்கையாளர் அந்த நேரத்தில் வாடிக்கையாளர் என்ன பண்ணுறாருன்னா பொருத்தமற்ற மற்றும் நீண்ட காரணங்களை கூ கூற தொடங்குகிறார். நீங்கள் வேறு இடத்திற்கு விரைந்து செல்ல வேண்டும். அந்த சூழ்நிலையில் என்ன செய்வீர்கள்? அதாவது அவர் தேவையில்லாமல் அவர் வேறு என்னெல்லாமோ கதை பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் அந்த அன்றைக்கி ஐயோ நம்ம அவர்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துருந்தா அவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு ரேப்பை பில்டு பண்ணிடலாம், அவர் ஈஸியாக பணம் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இருப்பீங்களா? கீழே வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த ஆப்ஷன் தேர்ந்தெடுப்பீங்க? ஒன்று, அவரது உரையாடலில் முரட்டுத்தனமாக குறுக்கிடவும். சார் விடுங்க சார், எனக்கு நேரம் ஆகுது சார் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை என்னை மன்னியுங்கள் என்று மெதுவாக அவரது உரையாடலை குறுக்கிடுவீர்களா? எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த மாதிரி எனக்கு அடுத்த அப்பாயின்மெண்ட் இருக்குது அந்த மாதிரி சொல்லுவீங்களா? எதுவும் சொல்லாமல் அவரிடம் வந்து விலகி செல்வீர்களா? அதாவது ஒன்றுமே சொல்லாமல் எரிச்சலில் போய் போயிடுவீங்களா? அல்லது அவர் சொல்வதை கேட்டு உங்கள் அடுத்து அடுத்த சந்திப்புக்கு தாமதமாக செல்வீங்களா? இல்லைன்னா அவர் சொல்கிற கதை எல்லாத்தையும் உட்காந்து கேட்டுட்டு அடுத்தாப்புல நீங்கள் இன்னொரு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பீங்க, அதுக்கு லேட்டாக போவீங்களா? இதுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா, என்னை மன்னியுங்கள் என்று மெதுவாக அவரது உரையாடலை குறுக்கிடுங்கள். ரெண்டு, சமரசம் முன்மொழிவு, அதாவது காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட்னு பேருவாங்க. டிஆர்ஏ, டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட், அதாவது கடன் மீட்பு முகவருக்கு எப்போது ஒதுக்கப்படலாம்? அதாவது என்னென்னா ஒருத்தர் வந்து ஐம்பது லட்ச ரூபா கடன் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ வந்து காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன் டைம் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க. இது புரியுதுங்களா? அதாவது என்ன அப்படின்னா ஐம்பது லட்சம்னா அதில் ஒரு வட்டி தள்ளுபடி பண்ணிவிட்டு ஒரு பத்து லட்ச ரூபா வட்டி தள்ளுபடி பண்ணிட்டு நீங்கள் நாற்பது லட்ச ரூபா கட்டுங்க, நாங்கள் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வட்டி தள்ளுபடி வாங்கி வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட்டு எப்போ வந்து டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டான உங்களுக்கு கொடுப்பாங்க பேங்க்கில்? ஒன்று, வங்கிக்கு முழுமையாக பாதுகாப்ப பாதுகாக்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கும் இடங்களில். அதாவது ஏற்கனவே பேங்க் வந்து என்ன செய்வாங்க, அவங்களுடைய வீடு, இதெல்லாம் வந்து அடமானமாக வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் பேங்க் உங்களுக்கு இந்த மாதிரி வட்டியில் தள்ளுபடி பண்ண பண்ணி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை தருவாங்களா? இல்லைன்னா கடனாளி தலைமறைவாகி கண்டுபிடிக்க முடியாத இடத்துல அவர் எங்கேன்னே தெரியல, ஆள் எஸ்கேப்பு, அந்த மாதிரி நேரத்தில் தருவாங்களா? மூணு, நிலுவைத் தொகையில் எது எந்த விதமான பாதுகாப்பின் மூலம் முற்றிலும் பாதுகாப்பு அற்றதாக இருக்கும் பொழுது, அதாவது என்னென்னா எதுவுமே கிடையாதுங்க, அதாவது வெறும் இந்த மட்டும்தான் இருக்குது, அதாவது அவர் எது எந்த விதமான கொலாட்ரல் செக்யூரிட்டியும் கொடுக்கல. உதாரணத்துக்கு பர்சனல் லோன் வச்சுங்க, personal loan, credit card loan, அதெல்லாம் வந்து உங்களுடைய சேலரியை பேஸ் பண்ணி தான் தராங்க. அதில் வந்து கேரண்டர் கையெழுத்து இருக்காது, உங்களுடைய சொத்து எதுவும் அட்டாச் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் உங்களுக்கு தருவாங்களா, இல்லை சாதாரண கடனாளிகள் விஷயத்தில் தருவாங்களா? பதில் வந்து என்ன அப்படின்னா, நிலுவைத் தொகைகள் எந்த விதமான பாதுகாப்பின் மூலமும் முற்றிலும் பாதுகாப்பு அற்றதாக இருக்கும் பொழுது, எதுவுமே கொலாட்ரல் எதுவுமே அடமானமாக உங்ககிட்டேருந்து கஸ்டமர்கிட்டேருந்து வாங்கலைன்னா இந்த மாதிரி ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுக்கு பேங்க்கு வருவாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பாங்க. மூணு, மீட்பு நடவடிக்கைகளை முகவர் நோட்புக்கில் பதிவு செய்ய வேண்டும். முகவர்னா ஏஜெண்ட்டுங்க. ஒவ்வொரு கடனாளிக்கும் கால வரிசைப்படி மீட்பு முயற்சிகள் பதிவு செய்யப்பட வேண்டும். இது எதற்கு உதவும்? அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு கஸ்டமரை போய் பார்க்குறீங்க, அவர் என்ன சொன்னார் என்ன செய்கிறாருங்கிறத நீங்கள் அப்டேட்டாக ஒரு நோட் புக்கில் குறிச்சிட்டு வந்தீங்கன்னா அது வந்து எதுக்காக உதவும்? ஒன்று, கடன் வசூலுக்காக, பின்னல் பின்னர் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் நீதிமன்றத்தில் ஆதாரமாக. சப்போஸ் பேங்க் வந்து அந்த கடனாளி மேலே வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு புக்கு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அது கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். வங்கிக்கு அவ்வப்போது அறிக்கைகளை அனுப்ப, அதாவது பேங்குக்கு சார் இந்த இந்த க க கஸ்டமர் பேங்க் கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, நீங்கள் அந்த போய் கஸ்டமரை போய் பார்த்தீங்களா என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அவங்களுக்கு பதில் கொடுக்குறதுக்கு. மூணு, மேலே ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டு இந்த இதாவது இதுக்கும் இதுக்கும் வந்து உதவுமா அப்படின்னா மே மேலே ஒன்று மற்றும் ரெண்டு அதான் பதில். நாலு வந்து கீழ்கண்டவர்களில் யார் கடனுக்கான கட்சி அல்ல. அதாவது இப்போ நீங்கள் வந்து இதில் என்ன வரும், வேறு ஒன்றும் இல்லை, கடன் ஒன்று, கடன் கொடுத்த வங்கி, அதாவது இதில் வந்து கடனுக்கான கட்சியால் இப்போ கடனுக்கான பார்ட்டி யார் இதில் இல்லை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒன்று வந்து கடன் கொடுத்த வங்கி, அவங்க கடன் கொடுத்துருக்காங்க, ஸோ அவங்க பார்ட்டியாக வந்துடுவாங்க. கடனாளி கடன் வாங்கியிருக்காங்க, அதனால் அவரும் ஒரு பார்ட்டியாக வந்துடுவாங்க. முகவர் ஏஜெண்ட்டு, நீங்கள் கடன் வாங்கவும் இல்லை கடன் கொடுத்தவும் இல்லை, நீங்கள் கடன் வசூல் பண்ண போகிறீங்க. நாலு, மேலும் ஒன்று மற்றும் ரெண்டு, இந்த ஒன்று ரெண்டும் அதான் பதிலா அப்படின்னு கேட்டால் பதில் வந்து மூணு முகவர். ஏன்னா நீங்கள் வந்து இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, கடனுக்கான பார்ட்டி இல்லை யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அது வந்து முகவர் ஏஜெண்ட்டு, நீங்கள் கடன் கொடுத்தவங்களும் இல்லை கடன் வாங்கினவங்களும் இல்லை, ஸோ பதில் முகவர். அஞ்சு, மீட்டெடுப்பு முகவர்களுக்காக பரிந்துரைக்கப்பட்ட குறியீடுகளின் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகளில் பின்வருவனற்றில் எவை சேர்க்கப்பட்டுள்ளன? அதாவது ரெக்கவரி ஏஜென்ட்டுக்குன்னு சில இது கொடுத்துருக்காங்க இல்லையா, பவர் கொடுத்துருக்காங்க, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கீழே நாலில் எதுன்னு கேட்கணும். ஒன்று, வாடிக்கையாளரின் கணக்கை பற்றிய ரகசியத்தை பேணுதல், இது வந்து டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டோட பணியா?
ரெண்டு, உள்ளூர் பொது அரசியலிலிருந்து விலகி இருத்தல். ஓகேவா? அது இப்போ என்னென்னு உங்களுக்கு தெரியும். மூணு, வாடிக்கையாளர்களை எந்த கருத்திலும் வேறுபாடு காட்டக்கூடாது. அவர் ஏ ஏழை பணக்காரன் ஜாதி வித்தியாசம் அது இதுன்னு எந்த விதமான இதுவும் காமிக்கக்கூடாது. மேலே உள்ள அனைத்தும் பதில் வந்து இந்த ந மேலே காமிச்ச மூணு பதிலும் சேர்த்தா அப்படின்னா ஆம். மேலே உள்ள பதில் அனைத்தும் அந்த அந்த நாலு மேலே மூணு இது கொடுத்துருக்காங்களே அந்த மூணுமே வந்து பேங்க் ரெக்கவரி ஏஜென்ட்டு கடைபிடிக்கணும். Velayutham Aswin mobile eight one எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். இதனால் நான் போடும் அனைத்து வீடியோங்களும் உங்களை வந்தடையும். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.